நாடளாவிய ரீதியில் பரந்து விரிந்து காணப்படும் டான் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் எனது இந்நேர வணக்கத்தை கூறியவளாக இன்றைய நிகழ்வின் கல்வியின் குரல் எனும் நிகழ்வின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அந்த வகையில் இம்மானிட உலகம் அவதரித்து வாழத் தொடங்கி ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் கடந்து விட்டது. பெண்களும் அடுப்பங்கரையிலும் அடுப்பங்கரை பொருட்களாகவும் வீட்டு பொருட்களாகவும் இருந்து இன்று விண்வெளி வரை சென்று விட்டார்கள். இருப்பினும் இன்னும் கொஞ்சமும் குறையவில்லை பெண்களுக்கு எதிரான அடக்குமுறைகளும் வன்முறைகளும் ஒடுக்குமுறைகளும். இவற்றினை எதிர்த்து வினா கேட்கும் முகமாக இக்கவிதையை வடிக்கும் நான் யாழ்ப்பாணம் தேசிய கல்வியற் கல்லூரியின் இரண்டாம் வருட கணித பாடத்துறை முகல்நிலை மாணவ ஆசிரியர் மடுசனா பீட்டர் வியன்மெனு. பெண்ணின் குமுறல்கள். பயந்து பணிந்து மிரண்டது போதும், இனி தெளிந்து துணிந்து மீண்டிட வேண்டும். பயந்து பணிந்து மிரண்டது போதும், இனி தெளிந்து துணிந்து மீண்டிட வேண்டும் என பாரதி சொன்ன வரிகள் எம் பக்கத்தில் அமர்கின்றன. என பாரதி சொன்ன வரிகள் எம் பக்கத்தில் அமர்கின்றன. பெண்ணின் மகத்துவம் பற்றி சொல்வதா? மாறிவரும் உலகில் இன்னும் முடங்கி கிடக்கும் பெண்மையின் துயரங்கள் சொல்வதா? பெண்ணின் மகத்துவம் பற்றி சொல்வதா? மாறிவரும் உலகில் இன்னும் முடங்கி கிடக்கும் பெண்மையின் துயரங்கள் சொல்வதா? அடுப்பங்கரை போதும் அன்றைய பெண்களின் பல கதைகள் கூற. அடுப்பங்கரை போதும் அன்றைய பெண்களின் பல கதைகள் கூற. இன்று அகிலமே கூறும் இன்றைய பெண்களின் வளர்ச்சியை பற்றி. அகிலமே கூறும் இன்றைய பெண்களின் வளர்ச்சியை பற்றி. விண்வெளி சென்று விண்ணையே நீ தொட்டாலும், விண்வெளி சென்று விண்ணையே நீ தொட்டாலும், வீண் வார்த்தை பேசும் வீணர்களும் பெண் வயிற்றில் தானே பிறந்தார்கள் என்பதை மறந்து பேசுகின்றார்கள். வீண் வார்த்தை பேசும் மனிதர்களும் பெண் வயிற்றில் தானே பிறந்தார்கள் என்பதை மறந்து பேசுகின்றார்கள்.
கற்பு மானம் எல்லாம் அது பெண்ணுக்கு மட்டும் உண்டாம். கற்பு மானம் எல்லாம் அது பெண்ணுக்கு மட்டும் உண்டாம். கண்டதையும் கதைக்கும் நாவுகளும் அடக்க நினைக்கும் ஆடவர்களும் இவ்வுலகில் உண்டு. கண்டதையும் கதைக்கும் நாவுகளும் அடக்க நினைக்கும் ஆடவர்களும் இவ்வுலகில் உண்டு. அங்கேதான் பெண் முடங்கி போகின்றாள். ஆம், இவர்கள் வார்த்தைகள் தான் பெண்ணை முடக்கி விடுகின்றன. ஆம், இவர்கள் வார்த்தைகள் தான் பெண்ணை முடக்கி விடுகின்றன. கற்றறிந்த மாதர்கள் உயர் பதவியில் இருந்தால் கையேந்தி வாழ்வதா என சில கயவர்கள் இகழ்வதும் உண்டு. கற்றறிந்த மாதர்கள் உயர் பதவியில் இருந்தால் கையேந்தி வாழ்வதா என சில கயவர்கள் இகழ்வதும் உண்டு. பெண்ணிடம் கையேந்தி வாழ்வதா என சில கயவர்கள் இகழ்வதும் உண்டு. குடும்பம் எனும் போர்வைக்குள் பல பணி புரிகையில் மனமுடைந்து வெதும்பிடும் இல்லற பெண்கள் வேதனைதான் யாரறிவார். குடும்பம் எனும் போர்வைக்குள் பல பணி புரிகையில் மனமுடைந்து வெதும்பிடும் இல்லற பெண்களின் வேதனைதான் யாரறிவார். உணர்ந்திடு ஆணினமே மதித்திடு பெண்ணினத்தை. உணர்ந்திடு ஆணினமே மதித்திடு பெண்ணினத்தை. குழந்தை வயதில் முடங்கிடும் குறும்புகளும் உண்டு. குழந்தை வயதில் முடங்கிடும் குறும்புகளும் உண்டு. குமரி வயதில் உனக்கென்ன இவ்வளவு நளினம் என நகைப்பதும் உண்டு. குமரி வயதில் உனக்கேன் இவ்வளவு நளினம் என நகைப்பதும் உண்டு. வளர்ந்திடும் ஆற்றல்கள் விழித்திடும் போதினிலே கண்ணீரோடு கலங்கிடும் பெண்கள் எத்தனையோ. இங்கு கண்ணீரோடு கலங்கிடும் பெண்கள் எத்தனையோ. குடும்பம் என்றால் முழு பொறுப்பும் பெண்ணுக்குத்தான். அது எழுதப்படாத சட்டம். குடும்பம் என்றால் முழு பொறுப்பும் பெண்ணுக்குத்தான். அது எழுதப்படாத சட்டம். குழந்தைகள் பெற்றாலும் அதன் வளர்ப்பில் தாய்க்குத்தான் முழு பொறுப்பும். குழந்தைகள் பெற்றாலும் அதன் வளர்ப்பில் தாய்க்குத்தான் முழு பொறுப்பும். ஆனால் குடும்ப அட்டையில் மாத்திரம் குடும்ப தலைவன் என்ற பெயரில் கணவனுக்குத்தான் முதலிடம். ஆனால் குடும்ப அட்டையில் மட்டும் தலைவன் என்ற பெயரில் கணவனுக்குத்தான் முதலிடம். சீதனம் கேட்டு பெண்மையை சிதைப்பதும் உண்டு. சீதனம் கேட்டு பெண்மையை சிதைப்பதும் உண்டு. சீர்கெட்ட நிலைக்கு பெண்தான் காரணம் என உரைப்பதும் உண்டு. சீர்கெட்ட நிலைக்கு பெண்தான் காரணம் என உரைப்பதும் உண்டு.
அவள் பெயர் எங்குண்டு? நல்லது செய்தால், நல்லது செய்தால் அவள் பெயர் எங்குண்டு? கெட்டது ஆயின் சுட்டிக்காட்டி விமர்சிக்கும் கூட்டம், கெட்டது ஆயின் சுட்டிக்காட்டி விமர்சிக்கும் கூட்டம். அடக்கி ஒடுக்கி கிடந்தது போதும், அகிலம் போற்ற எழுந்து நடந்திட வேண்டும். அடக்கி ஒடுக்கி கிடந்திடும் போதும், அகிலம் போற்ற எழுந்து நடந்திட வேண்டும் என பக்கம் பக்கமாய் நான் உரைத்தாலும் நாளை விடிந்ததும் சமையல் கட்டு அது அவளுக்குரிய வேலை என அச்சிட்ட முத்திரை இன்னும் ஒளியவில்லையே. நாளை விடிந்ததும் சமையல் கட்டு அது அவளுக்குரிய வேலை என அச்சிட்ட முத்திரை இன்னும் ஒளியவில்லையே. இன்னும் பெண்களை அடக்கி ஆளும் குணம் ஒழியவில்லை. இன்னும் பெண்களை அடக்கி ஆளும் குணம் ஒழியவில்லை. சமத்துவதம் பேசுவதில் இல்லை பெண்ணியம், கொஞ்சம் பெண்ணின் பக்கத்தை புரட்டி பாருங்கள். சமத்துவம் பேசுவதில் இல்லை பெண்ணியம், கொஞ்சம் பெண்ணின் பக்கத்தை புரட்டி பாருங்கள். சொல்ல முடியா வேதனைகள் அங்குண்டு, சொல்ல முடியா வேதனைகள் அங்குண்டு. உன் வீட்டில் உங்கள் பெண்களின் நிலை என்னவென்று சற்று வினா எழுப்பி பாருங்கள். விஜந்துதான் போவீர்கள் அவர்கள் வேதனை கண்டு. நிச்சயம் விஜந்துதான் போவீர்கள் அவர்கள் வேதனை கண்டு. இப்படி எத்தனை இன்னல்கள் பெண்களுக்கு, இப்படி எத்தனை இன்னல்கள் பெண்களுக்கு. ஆண்களுக்கு பெண்கள் சற்றும் சலிக்காமல் வளர்ந்திட்ட இவ்வேளை, ஆண்களுக்கு பெண்கள் சற்றும் சலிக்காமல் வளர்ந்திட்ட இவ்வேளை, சற்றும் தாமதியாது பெண்ணை மதித்து வாழ் விழித்தெழு ஆணினமே. சற்றும் தாமதியாது பெண்ணை மதித்து வாழ் விழித்தெழு ஆணினமே. இவ் அரியதொரு வாய்ப்பினை எமக்கு தந்துதவிய டான் தொலைக்காட்சி நிறுவனத்திற்கும், எமக்கு வழிகாட்டி ஆக்கமும் ஊக்கமும் தந்து எம்மை நெறிப்படுத்திய எமது கல்லூரியின் சிரேஷ்ட விரிவுரையாளர் திருமதி ஜெயலட்சுமி உதயகுமார் அம்மையார் அவர்களுக்கும், எமக்கு அனுமதியை தந்துதவிய எமது கல்லூரியின் பீடாதிபதி அவர்களுக்கும் நன்றியை கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.